வீடியோவை நீங்க முழுமையா பார்க்கணும்னா இந்த சுருக்கத்தை கேட்டீங்கனாலே போதும். ஒரு 10 வருஷத்துக்கு நீங்க பின்னாடி போய் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய தாத்தா பாட்டி அம்மா அப்பா இவங்க கூட எல்லாம் வந்துட்டு நம்ம இந்த மேரேஜ் இல்லாம வாழ்ந்துட்டு இருந்தோம். இப்ப அதே 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இப்ப நீங்க பாத்தீங்க, ஒரு 2-3 வருஷத்துல இருந்து நீங்க இப்ப எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கடன் அப்படின்றது ரொம்ப சதுவசாதாரணமா போச்சு. அதாவது இதுக்கு முன்னாடில கடன் அப்படின்னு கேட்டா நம்மளுடைய அப்பா அம்மா தாத்தா பாட்டிகிட்டலாம் கடன் வாங்குறது அந்த ஒரு சூழ்நிலையை பத்தி நீங்க கேட்டீங்கன்னா அவங்க ஐயோ இருக்கிறத தின்னாலும் கா வைத்து கஞ்சி குடிச்சாலும் நமக்கிட்ட இருக்கிற காசை வச்சு சாப்பிட்டுட்டு போயிடணும், இன்னைக்கு காசு இல்லையா பட்னியா இருந்துக்கலாம், ஆனா ஒருத்தர்கிட்ட போய் கடன் வாங்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்க சொல்லியிருப்பாங்க. ஆனா அப்படி சொன்னவங்களே இப்ப என்ன பண்றாங்கன்னா, எங்கேயாவது மகளிர் குழு கிடைக்குமா, எங்கேயாவது சுய உதவி குழு மூலியமா நம்மளால லோன் எடுக்க முடியுமா அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்குள்ள போயிட்டாங்க. எனக்கு என்னன்னா இதெல்லாம் சுலபமா நமக்கு கிடைக்கிறதுனால நம்ம ஈஸியா அதை எடுத்துக்கிறோமோ அப்படின்றதுதான். சரி, இந்த வீடியோவோட இன்னும் சுருக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கடனில்லா வாழ்க்கை வாழ்வதற்கான 7 முக்கியமான விஷயங்களை நம்ம கடைபிடிச்சோம் அப்படின்னாலே கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில கடன் இல்லாம நம்மளால வாழ முடியும். அதை தான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன், ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறேன், ரொம்ப இன்ஃபர்மேட்டிவோட சொல்லியிருக்கிறேன். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அப்ளிகேஷன் ரிவ்யூ பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனல்ல இருக்கு. வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் கீழே இருக்கு, மறக்காம அதுல நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் ரிவ்யூ 7 days அப்ளிகேஷனை பற்றின டீட்டெயில் எல்லாமே நம்ம அங்கதான் ஷேர் பண்றோம். வணக்கம் நண்பர்களே, welcome to VD Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு ரொம்ப இம்பார்ட்டன்டான வாழ்க்கையை வாழக்கூடிய மிக முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், வருமானத்திற்கேற்ற செலவு. அதாவது இதை வச்சு படம்லாம் வந்திருக்குதுங்க, விரலுக்கேற்ற வீக்கம் அப்படின்னு சொல்லி. நம்மளுடைய முன்னோர்கள் தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் கண்டிப்பா அந்த வார்த்தையை சொல்லியிருப்பாங்க. அதாவது இப்ப வரைக்கும் தாத்தா பாட்டிலாம் இருந்துட்டு இருக்காங்க, அவங்க கூட நீங்க ஒன்னா இருக்கீங்கன்னா டேய் விரலுக்கேற்ற வீக்கம் வேணும்டா, எதுக்குடா ஆடம்பர செலவு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா இந்த ஆடம்பர செலவு அப்படின்றது நம்மளுடைய சந்தோஷத்துக்குள்ள வந்துட்டு பிணைஞ்சிருக்கோ அப்படின்ற மாதிரிதான் ஒரு கேள்வி நமக்குள்ள வருதுங்க. அதாவது கடனை உடனே வாங்கியாவது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆடம்பரமா ஒரு கல்யாணத்தை பண்ணணும், இல்ல ஒரு ஃபங்க்ஷனை நடத்தணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்குள்ள நம்ம போயிட்டோம். இருக்கிறத வச்சு செஞ்சது போய் நம்மளுடைய வருமானத்தெல்லாம் தாண்டி நம்ம செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டோம். மாசம் நமக்கு நீங்க ஏன் ஃபெஸ்டிவல் இந்த மாதிரிலாம் போறீங்க, அதாவது ஃபங்க்ஷன் இதுக்கெல்லாம் போறீங்க, அதுக்குள்ள போக வேண்டாம். நம்ம மாசத்தை ஓட்டுறதுக்கே நம்ம வந்து கடன் வாங்க ஆரம்பிச்சிட்டோம். எனக்கு வந்துட்டு ஒரு 10,000 ரூபாய் சம்பளம் வருதுன்னா நம்ம என்ன பண்றோம்னா நம்மளுடைய செலவுகள் அப்படின்றது 11,000 இருக்கு. அப்ப நம்ம இந்த இடத்துல மாசம் மாசம் 1000 ரூபாய் கடன் வாங்குறோம். அப்போ இந்த 1000 ரூபாய் நீங்க அப்படியே வந்து அடுக்கிக்கிட்டே போனீங்கன்னா உங்களுக்கு வருஷத்துக்கு 12,000 ரூபாய் உங்களுக்கு ஒரு மாச சம்பளம், அதாவது 1.10 மாச சம்பளம் வந்துட்டு உங்களுக்கு இங்க போயிடுது. அப்போ ஒரு மாசம் நம்ம கடனுக்காக சும்மா வேலை பார்த்துட்டு இருக்கோம். இது ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன். ஆனா நம்ம என்ன செய்யறோம்னா இதெல்லாம் கம்மி. 1000 ரூபாய்க்கு எங்க இங்க கடன் இருக்கு? இங்கெல்லாம் உங்களுக்கு 1000 ரூபாய்க்கு மேல 10,000, 20,000, 30,000, 40,000, 50,000, ஒரு லட்சக்கணக்கில் எல்லாம் கடன் அப்படின்றது வச்சிருக்காங்க. அதனால முடிந்தவரை உங்களுடைய வருமானம் எவ்வளவு இருக்கோ அந்த வருமானத்துக்குள்ள செலவுகளை கொண்டு வாங்க. வருமானத்துக்குள்ளனா அப்ப 10,000னா அப்ப 10,000, 9,999 ரூபா அப்படின்ற மாதிரி கொண்டு வரக்கூடாது. நீங்க 10,000 வருமானம்னா ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன், 10,000 வருமானம் அப்படின்ற பட்சத்துல நீங்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6,000 தான் உங்களுடைய செலவுக்கு போகணும். மீதம் இருக்கக்கூடிய 4,000 உங்களுக்கு சேமிப்புல இருக்கணும். அந்த மாதிரி உங்களுடைய சூழ்நிலையை கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்க கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையாகப்பட்டது உங்களுக்கு வராது. இரண்டாவது விஷயம், அதாவது இப்ப 40% நம்ம வந்துட்டு 4000 எடுத்து வச்சுட்டோம். நம்ம அந்த 4000 நம்ம என்ன பண்ணுவோம், அடடா என்கிட்ட இந்த மாசம் 4000 இருக்கு, எடுத்துட்டு போய் செலவழிப்போம் அப்படின்ற மாதிரி ஜாலியா அங்கே இங்கேயும் வந்து செலவழிச்சிட்டு இருக்கோம். அது கூடாது. வருமானத்துல இருந்து நமக்கு எவ்வளவு வருதோ அதுல மினிமமாவது நீங்க ஒரு 20%, 10,000னா 2,000மாவது நீங்க சேமிப்புல போடணும். நம்மளுடைய அம்மாலாம், நம்மளுடைய அப்பா அம்மா இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, தாத்தா பாட்டி என்ன பண்ண, சுருக்கு பையில வந்துட்டு பாட்டி சேமிச்சு வைப்பாங்க. அதுல வந்து காசை சுருட்டி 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 உள்ள வச்சிருவாங்க. நம்ம ஏதாவது கேட்டோம்னா அந்த சுருக்கு பையை எடுத்து அந்த காசை சுருட்டி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கொடுப்பாங்க. அப்படியே தடவி தடவி அதை நேர் பண்ணி கொடுப்பாங்க. எத்தனை பேருக்கு இந்த அனுபவம் இருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. எங்க பாட்டி கிட்ட நான் வாங்க கொள்ற அதெல்லாம் ரொம்ப சின்ன வயசு, அவங்க இறந்துட்டாங்க. அப்பெல்லாம் வந்துட்டு அவங்க இப்படி தேய்ச்சி தேய்ச்சி கொடுப்பாங்க, ஒரு 20 பைசா கொடுப்பாங்க, இந்த மாதிரிலாம் வந்துட்டு கொடுப்பாங்க. அப்போ அந்த பழக்கம் நமக்கு இல்லை. நம்ம என்ன பண்றோம்னா, அப்ப என்கிட்ட இந்த மாசம் ஒரு 4000 இருக்குன்னா அதை நம்ம எப்படி செலவழிக்கிறது அப்படின்றது தான் பாக்குறோம். சேமிப்புக்குள்ள போகல. நம்ம அம்மாலாம் வந்துட்டு கடுகு டப்பால வந்துட்டு போட்டு வைப்பாங்க. கடுகு டப்பா இருக்குன்னா அதுல போட்டு வைப்பாங்க. அப்பெல்லாம் டைரி கடியில எங்க அப்பா இப்போ வரைக்கும் வந்துட்டு டைரி கடியில வந்துட்டு ஒரு டைரி மாதிரி இவ்வளவு சின்னதா வச்சிருப்பாரு. அதுக்குள்ள சைட்ல பணத்தை வந்து வச்சிருப்பாரு. இப்ப 500 ரூபா நோட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பணத்தை வைக்க ஆரம்பிச்சிட்டாரு. முதல்ல 2000 இருந்தது இல்லைங்களா, அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுட்டு இருந்தாரு பெருசா. இப்ப அந்த 2000 காலியானதுனால இப்ப 500 நோட்டு வந்து சைட்ல சைட்ல சொல்லி வைக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இந்த மாதிரி சேமிப்புக்குள்ள போயிட்டாங்க. நம்ம நிறைய ஆப்ஷன்ஸ் இருந்தோம் நம்ம வந்துட்டு சேமிப்புக்குள்ள போகல. நம்ம பேங்க் அக்கௌண்ட்ல வச்சிருந்தாலும் நமக்கு கிடைக்கும். ஆனா என்னன்னா இப்ப ஈஸியா பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து பணம் எடுத்துட முடியும். ஜிபே டக்குன்னு அனுப்பு, டக்குன்னு போடு டெக் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஜிபேல போட்டு தாக்க அப்படின்ற மாதிரி நம்ம என்ன பண்ணிட்டோம்னா, ஸோ நம்ம அதுல பணம் அனுப்ப ஆரம்பிச்சிட்டோம். சேமிப்பு அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்க ஒரு 20% நீங்க இப்ப வருமானத்துல இருந்து எடுத்து வச்ச பணத்தை 20% சேமிச்சு வைங்க. எனக்கு தெரிஞ்சு எங்க அம்மா வந்துட்டு இந்த மாதிரி கடுவு டப்பால எடுத்து வச்ச பணத்தை நான் நிறைய ஆட்டையை போட்டிருக்கிறேன். 10 10 ரூபா எடுத்துருவேன். அப்பெல்லாம் 10 ரூபா எடுத்தா 100 ரூபா கணக்கு. ஆனா எங்க அப்பாவுக்கு ஒரு வேலை இல்லாத ஒரு சூழ்நிலை, வேலை இருக்காது, வண்டி டிரைவிங் வந்துட்டு இருக்காது, அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில அப்ப வந்துட்டு அந்த காசை எடுத்து கொடுப்பாங்க. ஏதாவது கடைக்கு போகணுமா, இல்லம்மா காசு இல்லம்மா அப்படின்னு சொல்ல கொள்ற இந்த காசை கடுவு டப்பால இருந்து காசை எடுத்துட்டு வந்து 500 ரூபா 1000 அவங்கள்ட்ட கொடுப்பாங்க. 10 10 ரூபாயா அந்த இடத்துல வந்து போட்டு வச்சிருப்பாங்க. ஸோ என்னைக்காவது ஒரு காலகட்டத்துல நமக்கு இந்த பணமாகப்பட்டது நமக்கு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு அப்படின்றத கொடுக்கும். தயவு செய்து சேமிப்புக்குள்ள போங்க. மூணாவது பாயிண்ட், இந்த மூணாவது விஷயத்துலதான் நம்ம அதிகமா போய் மாட்டிக்கிறோம். ஷோரூம்க்கு போறாங்க, ஒரு டிவி பார்க்குறாங்க, ஜஸ்ட் அவங்களுடைய தாட் என்ன இருக்குன்னா, ஒரு 20,000 ரூபாயில ஒரு நல்ல டிவியா ஒன்று பார்க்குறோம், ஒரு 24 இன்ச்சு டிவி ஒன்று பார்த்துக்கலாம், ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்றேன், அப்படி பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவுல போவாங்க. ஆனா ஷோரூம்க்கு போன உடனே, சார் என்ன சார் மேலே ஒரு 10,000 போட்டீங்கன்னா உங்களுக்கு அழகா வந்துட்டு 55 இன்ச்சு வந்துடும் சார், 55 55ல வந்து இவ்வளோ சூப்பராக இருக்கு தெரியுமா சார். இவங்களுக்கு தெரியாது, அந்த 55 வாங்கினா அதுக்கு தகுந்த குவாலிட்டிக்கு வந்துட்டு நம்ம நெட் கனெக்ஷன் எடுக்கணும், அதுக்கு தகுந்த குவாலிட்டி வர்றதுக்காக நம்ம வந்துட்டு டிடிஹெச்ல HD box, 4K box இந்த மாதிரிலாம் இருக்கு, அதெல்லாம் நம்ம வாங்கணுன்றது தெரியாது. இவங்க இந்த இடத்துல இதை வாங்கிடுவாங்க. என்னன்னா பிரைன் வாஷ் பண்ணி, சார் சீக்கிரமா வாங்கிடுங்க சார், என்ன சார் அப்படின்ற மாதிரி. எப்பவுமே ஒரு ஸ்ட்ராட்டஜி என்ன சொல்லுதுன்னா, நமக்கு ஒரு விஷயம் வந்துட்டு நீடு இருக்குன்னா ஒரு 3 நாள் வெயிட் பண்ணுங்க, 3 நாள் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அதுக்குள்ள போங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த 3 நாள்ல அந்த ஒரு பொருள் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா அப்படின்றது நம்மளுடைய பிரைன் சப்கான்சியஸ் மைண்ட் அதுல வந்துட்டு கொண்டு வந்து வச்சிருவது. இப்ப இந்த பொருள் தேவைதான், இது இல்லாம ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பாக அது வந்துட்டு உங்களுக்கு 3வது நாள், அதாவது 4வது நாள் காலையில உங்களுக்கு அதை ஞாபகப்படுத்தாது. சரி விடு அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அதை இக்னோர் பண்ணிட்டு போயிடும். மறுபடியும் நீங்க ஷோரூம் போறீங்க அப்படின்னா அவன் ட்ரிகர் பண்ணி விட்டுருவா, அப்புறம் மறுபடியும் இதெல்லாமே ஆரம்பிக்கும். அதனால தயவு செய்து உங்களுக்கு என்ன பொருள் வேணுமோ ஒரு 3 நாள் வெயிட் பண்ணுங்க. 3 நாளுக்கு அப்புறம் அது இம்பார்ட்டண்டா இருந்தா மட்டும் பை பண்ணுங்க. தேவையில்லாத பொருட்களை ஹரிய இன்னும் ஒரு 15 நிமிஷம் தான் இருக்கு, சீக்கிரமா இந்த பொருளை வாங்கிடுங்க அப்படின்னு வந்துட்டு அவங்க பண்ற அர்ஜென்ட்டுக்காக தயவு செய்து நீங்க அதுக்குள்ள போய் மாட்டிக்காதீங்க. நாலாவது பாயிண்ட். ஸோ நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம நிறைய பேர் என்ன பண்றோம், ஒரு எமர்ஜென்சிக்காக ஒரு ஃபண்டை ஒதுக்குறதுல நம்மளாம் எமர்ஜென்சினா என்ன நினைச்சிட்டு இருக்கோம், நமக்கு வந்துட்டு ஒரு மாசம், அதாவது வந்துட்டு உடம்பு சரியில்லை அப்படின்ற பட்சத்துல நம்ம ஹாஸ்பிட்டல் போகிறது, இதுதான் நம்ம எல்லாமே என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா ஒரு எமர்ஜென்சின்னு நினைச்சிட்டு இருக்கோம். வேற என்ன எமர்ஜென்சி அப்படின்னு கேக்குறீங்களா? எமர்ஜென்சி அப்படின்றது உங்களுக்கு மினிமம் 3 மாசத்துல இருந்து மேக்சிமம் 6 மாசம் வரைக்கும் நீங்க வேலை இல்லைன்னா கூட உங்களுடைய ஃபேமிலியை எந்த வித ஸ்ட்ரகிளும் இல்லாம ரன் பண்ணணும். இதுதான் எமர்ஜென்சி ஃபண்ட். ஸோ நம்ம எல்லாருமே எமர்ஜென்சினா உடம்பு சரியில்லை, சரி அதுக்கு இன்சூரன்ஸ் போட்டு வச்சிருக்கேன், ஏதோ 1000 10,000 வந்துட்டு வரும்பா, அது ஹாஸ்பிட்டலில் போய் காமிச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி. இந்த இன்சூரன்ஸ் வந்துட்டு முக்கியம் இல்லையான்னு கேட்டீங்கன்னா அதுதாங்க முக்கியம், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அதுவும். ஸோ இந்த மாதிரி எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படின்றது எதுக்காக நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அது நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையை மாசம் ஃபுல்லாகவும் வந்துட்டு 6 மாதம் வரைக்கும் நம்மளுடைய லைஃபை ரன் பண்றதுக்கான விஷயம். ஏன்னா 6 மாசத்துக்கு மேல எப்படி இருந்தாலும் நம்ம ஒரு வேலையை தேடிடுவோம், அது வரைக்கும் எந்த வித ஸ்ட்ரகிளும் இல்லாம. ஏன்னா முக்காவாசி குடும்பம் எப்படி வந்து ஸ்ட்ரகிள் மாட்டாங்கன்னா, நல்லா போயிட்டு இருக்கும், சூப்பரா போயிட்டு இருக்கும், அவங்களுடைய பிளான் தாட்ஸ் எல்லாம் வேற மாதிரி இருக்கும். ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த வேலை இல்லாத சூழ்நிலையில ஒரு மாசம் சமாளிச்சிருவாங்க. அடுத்த மாசம் அவங்க என்ன யோசிப்பாங்கன்னா, இந்த ஒரு மாசம் சமாளிச்சுட்டு இருக்கக்குள்ளேயே அவங்களுக்கு தாட்ஸ் எல்லாம் இருக்கும், ஐயோ அடுத்த மாசம் என்ன பண்ண போறோம், அதுக்கு அடுத்த மாசம் என்ன பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க. அதனாலேயே அவங்களுடைய கான்சென்ட்ரேட் வந்துட்டு கரெக்டா வேலை செய்யாது. அதனால நிறைய வேலை வந்துட்டு ஸ்கிப் ஆகும், அவங்களுடைய தொழில் பாதிக்கும், அவங்க வந்துட்டு எந்த செயல் செய்ய போனாலும் அதுல ஒரு பாதிப்பு அப்படின்றது ஏற்படும். இதனாலேயே நம்ம வந்துட்டு பண்றது கிடையாது. அதனால மினிமம் நம்மளுடைய டார்கெட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, 6 மாதம் வரைக்கும் நம்ம யாருக்கிட்டையும் கடன் வாங்காம வேலையே இல்லைனாலும் வீட்டில் ஜாலியாக என்ஜாய் பண்ணணும். ஸோ வந்துட்டு லாக்டவுன் பீரியட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி டைம்ல கூட நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணணும் அப்படின்றது தான். இன்னும் குறிப்பா ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படின்றது இரண்டாவது கேட்டகரியில என்ன வருதுன்னா நம்மளுடைய ஹெல்த்துக்காக வருது. நம்மளுடைய ஹெல்த்தை நம்ம பார்த்துக்கணும். அதுக்காக வந்துட்டு நம்ம 24 மணி நேரமும் வந்துட்டு ஜிம்மிலேயே ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்றது நான் சொல்ல கிடையாது. நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, நல்லா உங்களுடைய உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. ஒரு டெய்லியும் ஒரு 45 மினிட்ஸாக நடங்க. இவ்வளோ பேசுகிறேன், நானே வந்துட்டு 20 மினிட்ஸாக நடக்கிறேன். அதுக்கப்புறம் வீடியோ எடுக்க வந்துடுறேன், ஆஃபீஸ் போயிடுறேன். ஆனால் நைட் அதை வந்துட்டு காம்பன்சேட் பண்ணிடுவேன். நான் நைட்டு ஒரு 10 மணிக்கு மேலே வாக் போயிட்டு அதை காம்பன்சேட் பண்ணிடுவேன். 20, 25 வந்து 50 மினிட்ஸ் அப்படின்றது நான் 45 மினிட்ஸ் அப்படின்றது நடந்துப்பேன். சரி, ஓகே. அப்போ நம்ம முதல்ல நம்மளுடைய கான்சியஸ் என்னன்னா நம்மளுடைய ஹெல்த்தை பக்காவாக வச்சுக்கணும். அடுத்தது நம்மளுடைய ஹெல்த்தை பக்காவாக வச்சுக்கிட்டோம், ஏன்னா இதனால நமக்கு எந்த செலவும் வரப்போறது கிடையாது. நமக்கு வந்துட்டு ஆக்சிடென்ட், அதாவது வந்து திடீர்னு நடக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்றதுல நம்ம என்ன செய்யணும்னா ஒரு இன்சூரன்ஸ் அப்படின்றது போடணும். இன்சூரன்ஸ் போடக்குள்ள அது இருக்கிறதுல கம்மியா அப்படிலாம் போடக்கூடாது. எது வந்துட்டு உங்களுக்கு ஃபியூச்சர்ல ஹாஸ்பிட்டல் செலவு, ஹாஸ்பிட்டல் பெட் சார்ஜஸ், ஸோ இந்த மாதிரி வந்து சிவியரா பெரிய வந்துட்டு விஷயம் நடந்துச்சுன்னா அதுக்கு எவ்வளவு பணம் வரும், அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் நடந்ததுன்னா அது ஆப்ரேஷன் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் நமக்கு எவ்வளவு வந்துட்டு மாசம் ஏதாவது பணம் வருமா அப்படின்ற மாதிரி விஷயங்களுக்குள்ள போய் தான் நம்ம போடணும். அப்போ நம்மளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாமே இப்ப நான் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயங்கள் அடங்கியிருக்கு. இதெல்லாம் நம்ம பண்ணணும் அப்படின்னாலே கண்டிப்பா நம்மளால வந்துட்டு வாழ்க்கையை ரொம்ப சூப்பரா சிறப்பா வாழ முடியும். இதெல்லாம் யாருப்பா பண்றா அப்படின்னு கேட்டீங்கன்னா பெரிய பெரிய கோடீஸ்வரங்க, பணக்காரங்க எல்லாருமே இதை பண்றாங்க. ஏன் மிடில் கிளாஸ் பீப்புள் ஒரு சிலர்லாம் பார்த்துருப்பீங்க, தலைகீழ நின்னாலும் கடன் வாங்க மாட்டாங்க, அவங்களும் இதை தான் ஃபாலோ பண்றாங்க. ஐந்தாவது பாயிண்ட், இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ நீங்க ஒரு ஐடி கம்பெனிக்கோ இல்லை நல்ல ஒரு ரெஜிஸ்டர்ட் கம்பெனிக்கு வேலைக்கு போனீங்கன்னா உங்களை கூப்பிட்டு உங்களுக்கு வந்துட்டு கிரெடிட் கார்டு அப்படின்றத ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ஸோ கிரெடிட் கார்டு வாங்கின உடனே எல்லாரும் செலவு பண்றாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. அதே போல நமக்கு ஒரு கடன் ஆப்ஷன் வந்த உடனே செலவு பண்றாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் வந்துட்டு சின்னதா ஒரு மொபைல் வாங்க போறேன், மாசம் ரொம்ப கம்மியா வந்துட்டு போட்டு நான் ஒரு மொபைல் வாங்க போறேன், அதாவது வந்துட்டு டென்யூ டேட் கம்மியா, வட்டியும் கம்மியா இருக்கும், ஜீரோ காஸ்ட் இஎம்ஐல போடுறேன், அப்ப எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி இதை ஃபர்ஸ்ட் தடவை வெற்றிகரமா கட்டி முடிச்சிடுறாங்க. ஸோ இந்த ஒரு குருட்டு நம்பிக்கை அவங்களுக்கு என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா அடுத்தது இதையே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்கள ட்ரிகர் பண்ணிவிடும். அட ஈஸியா இருக்கே, பொருள் உன் கையில இருக்குது, அப்புறம் என்ன நீ போய் வந்துட்டு வேற ஒரு ப்ராடக்ட் வாங்கு, பெல்ட் வாங்கு, எல்லாம் பிராண்டடா வாங்கு, அதுக்கப்புறம் வந்துட்டு நல்ல ஒரு கண்ணாடி வாங்கு, கூலிங் கிளாஸ் வாங்கு, ஸோ வந்துட்டு வேற ஏதாவது பொருட்கள் இந்த மாதிரி பேக் வந்துட்டு வாங்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம என்ன பண்ணுவோம், ட்ரிகர் பண்ணுவோம். ஸோ சில விஷயங்கள் அப்படின்றது ஒரு ஆட்ல பார்த்தேன். அதாவது ஒருத்தர் எம்பா கடன் வாங்கி சிக்கிக்கிட்டு தவிச்சுக்கிட்டு அப்படின்ன உடனே அவரை வந்துட்டு இந்த கிரெடிட் கார்டு கொடுக்கக்கூடிய நிறுவனம் திட்டுது, டேய் நீலாம் வாழ்க்கைய வாழ தெரியாம இருக்கிறடா, கடன் வாங்கி எல்லாம் என்ஜாய் பண்ணுடா அப்படின்ற மாதிரி வந்துட்டு அந்த கிரெடிட் கார்டு நிறுவனம் திட்டுது. ஸோ எப்படி பாருங்க, நம்மளை வந்துட்டு கடன் வாங்குறது தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. முன்னெல்லாம் கடன் வாங்குறது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய வந்துட்டு விஷயமா பார்க்கப்பட்டது. அது உன் பையன் கடன் வாங்கியிருக்கானா அப்படின்ற மாதிரி பார்த்தாங்க. ஆனா இப்ப அப்படிலாம் கிடையாது. ஓ கடன் வாங்கியிருக்கானா, சரி கடன் என்ன வாங்கதான் செய்வான், கட்டிடுவான், பாப்பா கட்டிடுவான் அப்படின்ற மாதிரி பக்கத்து வீட்டுக்காரங்களே அதுக்கெல்லாம் வந்துட்டு ஆப்ட் ஆகிட்டாங்க.
ஸோ இதை பத்தி வந்துட்டு ஒரு காசிப் பேசிட்டு இருந்தவங்க பக்கத்து வீட்டுக்காரங்களே, கடன் வாங்குறதுல என்ன பிரச்சனை, அதோ என் வீட்டுல ஒரு ஒருத்தர் இருக்கிறானே அவனும் கடனை தான் வாங்கி வச்சிருக்கிறான் அப்படின்ற லெவலுக்கு வந்துட்டு போயிட்டாங்க. அதனால இது சின்ன கடன் தானே, நான் முதல்ல இதை வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சின்ன லிபரல் அப்படின்றது விடாதீங்க. ஏன்னா சின்னதா நீங்க அதை லிபரலா விட்டீங்கன்னா அது கண்டிப்பா அது இன்னும் கேப் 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 பெருசாகிக்கிட்டே போய்கிட்டே தான் இருக்கும். ஆறாவது முக்கியமான பாயிண்ட், இல்ல நிறைய பேர் இப்போ வரைக்கும் 100ல 98% பேர் என்ன செய்யறாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே வேலையை நம்பி ஓடிட்டு இருக்காங்க. இது வந்துட்டு எனக்கு ஆஃபீஸ் வேலை இருக்குப்பா, அந்த ஆஃபீஸ்க்கே வந்துட்டு விசுவாசமா இருப்பாங்க, அந்த ஆஃபீஸ் தான் கெதின்னு கிடப்பாங்க. ஆனா என்னைக்காவது ஒரு நாள் அவங்கள வந்துட்டு கிளம்புப்பா, நீ சேவை ஆற்றுறதுக்கெல்லாம் நன்றி, நீ கிளம்பு அப்படின்ட்டுருவாங்க. அதுக்கப்புறம் இவங்களுடைய ஃபேமிலியை லைஃப்பை பார்ப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா கஷ்டம். எனக்கு வேலை போயிடுச்சு, எனக்கு வேலை போயிடுச்சும்பாங்க. அப்ப நம்மளுடைய தப்பு, குடும்ப தலைவனா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெஸ்பான்சிபிலிட்டியை எடுத்துக்கிட்டு, இப்ப இந்த வேலை இவன் நாளைக்கு நம்மளை வேலையை விட்டு தூக்கிட்டா நம்ம என்ன செய்வோம், யாரையுமே நம்ம முழுமையா நம்ப கூடாது அப்படின்றது. அதுவும் குறிப்பா வேலை செய்யற இடத்துல, ஃபேமிலிக்குள்ளேயே நம்ம ஒரு சில இடத்துல அவன்லாம் நம்ப கூடாது அப்படின்ற மாதிரி யோசிப்போம். வேலை செய்யற இடத்துல மட்டும் நம்ம நம்பிடணுமா? அதை முழுமையா நம்பவே கூடாது. அதாவது என்னன்னா, வேலை செஞ்சுட்டு இருக்கோம், இப்ப நமக்கு ஒரு சைட்ல ஒரு இன்கம் ஒண்ணு வேணும். அந்த இன்கம் ஜென்ரேட் பண்றதுக்கு என்ன பண்ணணும்? ஃப்ரீலான்சரா இருக்கலாமா, அப்படி இல்லைன்னா நம்ம வந்துட்டு ஏதாவது பார்ட் டைம் ஜாப் பார்க்கலாமா, இல்ல நம்மளுடைய ஸ்கில்ஸை வச்சு அதன் மூலியமா ஏதாவது பணம் சம்பாதிக்கலாமா அப்படின்ற விஷயங்களுக்குள்ள நம்ம போகணும். சைடு இன்கம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுதான் உங்களைய சீக்கிரமா குரோத் பண்ணும். இதை பற்றி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவை போட்டிருக்கேன். ஸோ நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்துல எனக்கு ஹெல்ப் பண்ணது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு இந்த மாதிரி ஆன்லைன் ஜாப் எல்லாமே வந்துட்டு, சாரி, ஆன்லைன் டெலிவரி ஜாப் அப்படின்றது பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ ஸ்விக்கி, சொமேட்டோ, ஊபர் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ரேப்பிட்டோ கூட ஓட்டி இருக்கிறேன் நான். ஸோ இந்த மாதிரி சைடில் ஏதாவது ஒரு இன்கம் அப்படின்றத ஜென்ரேட் பண்ணணும். எப்பா என்னப்பா வேலைக்கு போயிட்டு வந்து நான் எப்படிப்பா வேலைக்கு, கஷ்டமாக தான் இருக்கும். நாளைக்கு நம்ம கடன் வாங்கிட்டு அந்த கடனை அடைக்க முடியாம மற்றவன் நம்மளை கேள்வி கேட்கக்குள்ள நமக்கு ஒரு கஷ்டம் வரும் பார்த்தீங்களா? அந்த கஷ்டத்தை தாண்டி இது பெரிய கஷ்டம் கிடையாதுன்னு தான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, கடன் வாங்காம இருக்கிறதுக்கு கஷ்டப்படுங்க. கடன் வாங்கினதுக்கு அப்புறம் கஷ்டப்படுறது அப்படின்றது, அதாவது வந்துட்டு ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லைங்களா, கண்ணு கெட்டதுக்கு அப்புறம் எதுக்கு சூரிய நமஸ்காரம் அப்படின்ற மாதிரி. ஸோ அதை தான் நான் சொல்லுவேன் நான். அதனால முன்கூட்டியே இதெல்லாம் நீங்க கொண்டு வந்துருங்க, பிளான் பண்ணிக்குவோங்க. ஏழாவது மிகப்பெரிய மிக முக்கியமான, இது எல்லாத்தையுமே கரெக்டா கொண்டு போகணும்னா இந்த ஏழாவது விஷயம் அந்த ஃபைனலான விஷயம் இந்த இடத்துல வந்துட்டு நிக்குது. என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லாரும் கிடையாது, ஒரு சிலர்லாம் என்ன செய்யறாங்க, அதிகமா கடன்ல மாட்டுறவங்க அப்படின்னா, அவங்க மாசம் சம்பளம் வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு தான் வாடகை எவ்வளோ, வீட்டு செலவு எவ்வளோ, நமக்கு வந்துட்டு இன்னும் எக்ஸ்பென்ஸ் எவ்வளோ, பெட்ரோல் கன்வீனியன்ஸ் எவ்வளோ அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளேயே போவாங்க.
முதல்ல தயவு செய்து நீங்க ஃபர்ஸ்ட் உங்களுடைய மந்த்லி எக்ஸ்பென்ஸ் எவ்வளோ அப்படின்றத நீங்க கால்குலேட் பண்ணுங்க. அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். எனக்கெல்லாம் மாசம் வந்துட்டு ஒரு 13,000-14,000 இல்லாம என் வாழ்க்கை ரன் ஆகாது. அது ரொம்ப கம்பல்சரி. அது எல்லாமே இருந்தாதான் நான் வந்துட்டு இருக்கவே முடியும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதுல வந்துட்டு நம்ம கார் பார்க்கிங் இருக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அப்படின்றது அடங்கி இருக்குது. அப்போ எனக்கு தெரியும் மாசம் 5,000 ரூபாய் இல்லாம எனக்கு வந்து ரொம்ப கஷ்டம், அது ஸ்ட்ரகிள் பண்ணும் அப்படின்றது. அப்போ நான் என்ன செய்யணும்னா மாசம் 15,000த்துல நான் 20,000 அப்படின்றது சம்பாதிச்சாதான் எனக்கு ஒரு 5,000 ஒரு சேமிப்பு இருக்கும். அந்த 5,000மும் எனக்கு வீட்டு செலவுக்கு போயிடும். அப்ப நான் ஒரு 25,000 30,000 சம்பாதிச்சாதான் என்னால சேர்த்து வைக்கவே முடியும். அப்போ நம்மளுடைய மந்த்லி கால்குலேஷன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நீங்க எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க, எவ்வளவு கடன் கட்டுறீங்க, எவ்வளவு எக்ஸ்பென்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு கால்குலேஷனை போடுங்க. இது கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையை மாத்தும். அதாவது கணக்கிட்டு எழுதுனீங்கன்னா, அதாவது கணக்கு போட்டு வாழ்ந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களால வாழ முடியும். ஸோ இந்த வீடியோவோட முடிவுக்கு நம்ம வந்துட்டோம். ஸோ நான் முக்கியமான விஷயத்தை பகிர்ந்துக்கணும்னு நான் நினைக்கிறேன்னா, லாஸ்ட்டாக ஃபைனல்ல கடனில்லா வாழ்க்கையை நம்மளால வாழ முடியும், முடியாதுன்றது கிடையாது. இந்த 7 ஸ்டெப்ஸையும் நீங்க யோசிச்சு பாருங்களேன். இந்த வீடியோ வந்துட்டு பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க யோசிச்சு வீட்டுல தனியா உட்காந்து யோசிச்சு பாருங்க. மற்ற எதை பத்தியும் யோசிக்காதீங்க. நம்ம எதுவுமே பண்ணாம இருக்கிறோம், ஏன் இதை பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள வரும். இந்த கேள்வி வந்துடுச்சுனாலே கண்டிப்பா உங்களால உங்களுடைய வாழ்க்கையை மாத்திக்க முடியும். ஸோ எவ்வளவோ மோட்டிவேஷன் எது பார்த்துருப்பீங்க. கண்டிப்பா உங்களால முடியும். ஒரே ஒரு சின்ன மோட்டிவேஷனோட நான் முடிக்கிறேன் இந்த வீடியோவை. என்னால முடியும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை நடக்க கொள்ற, ஏன்னா எனக்கு எம்எல்ஏ கான்பிடென்ட் இல்லாமலாம் இருந்திருக்கிறேன் நான். அப்போ உங்களால முடியாது அப்படின்றது கிடையாதுங்க. ஸோ நீங்க உங்களை எந்த அளவுக்கு வந்துட்டு நினைச்சிட்டு இருக்கீங்களோ அதை விட நான் வந்துட்டு எந்த அளவுக்கு என்ன வந்து கம்மியாக தான் நான் நினைச்சிட்டு இருக்கேன். ஸோ நீங்க வந்து ஓரளவுக்கு நினைச்சு வச்சிருப்பீங்க 50%. அப்ப நான் என்ன வந்து 20% தான் நான் நினைச்சு வச்சிருப்பேன். அப்ப என்னாலேயே முடியுது அப்படின்றதுக்குள்ள உங்களாலேயே முடியும் அப்படின்றதுதான் இந்த வீடியோவோட சுருக்கம். கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு ஒரு பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ என்னுடைய வாழ்க்கையில எனக்கு கிடைச்ச அனுபவங்களை நான் உங்கள்கிட்ட ஜஸ்ட் வந்து பகிர்ந்துக்கிட்டேன். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம இவ்வளவு தூரம் பார்த்ததுக்கு நன்றி. ஸோ இவ்வளவு தூரம் நீங்க பார்த்துருக்கீங்கன்னா கீழே வந்துட்டு உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்க சூப்பர் போடலாம், ஹார்டின் போடலாம், இல்லை வந்து thanks போடலாம், இல்லை welcome போடலாம், என்ன தோணுதோ நீங்க வந்து கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ அதுக்காக திட்டி விட்டு போயிடாதீங்க. ஸோ வந்துட்டு ஓகே கைஸ், நம்ம நாளைக்கு இது போல நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.